இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பரலோக பிதாவின் பிள்ளைகள் நாம் என்று நாம் பார்க்கலாம். என் கணவருடைய தாத்தாவின் தாத்தா திரு சிவஞானம் பிள்ளை. அவர் முதன் முதலில் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியவர். இவர் ஒரு இந்து கோவிலில் அர்ச்சகராக இருந்தாராம். பரிசுத்த வேதாகமத்தின் தேவனை பற்றிய அந்த உண்மையான ஞானத்தை பெற்ற பிறகு அவர் தனது பெயரை மெய்ஞானம் பிள்ளை என்று மாற்றிக்கொண்டாராம். இன்று என் கணவரும் நானும் வேதாகமத்தின் தேவனின் ஊழியக்காரர்களாக இருக்கிறோம். அவரை அப்பா என்று அழைக்க இந்த தேவன் கொடுத்த ஸ்லாக்கியம் எங்களுக்கு உள்ளது. அப்பா என்ற அரமேய வார்த்தையின் பொருளை போதுமான அளவு உணர்த்தும் ஆங்கில வார்த்தை எதுவும் இல்லை. Tamil மொழியில் அப்பா என்பது ஓரளவிற்கு அதற்கு பொருள் தரும் வகையில் உள்ளது. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதிய நிருபம் 8வது அதிகாரம் 15வது வசனத்தில், அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று தெளிவாக கூறுகிறார். பழைய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு குறைவாக தயவு காட்டப்பட்டதினால் எப்போதும் பயத்துடன் மட்டுமே கர்த்தரை அணுகினர். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லாததால் இந்த உறவின் மதிப்பு மிகவும் குறிப்பிடத்தக்கதாய் இருக்கிறது. இங்கு ஓர் உதாரணத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனது நண்பரின் தந்தை காவல்துறை ஆணையராக இருக்கிறார். அவர் தனது சீருடையுடன் வீட்டுக்கு நடந்து செல்லும் பொழுது அவரது பிள்ளைகள் தங்கள் தந்தையின் நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றும் மற்றவர்களைப் போல அவருக்கு ஒருபோதும் வணக்கம் செலுத்தியதில்லை. யூத பாரம்பரியத்தின்படி பிரதான ஆசாரியர் மட்டுமே கர்த்தரின் பேரை ஒரு முறை மட்டுமே, அதாவது பாவ நிவாரண நாளில் தான் உச்சரிக்க முடியும். யூத கலாச்சாரத்தில் பரிசுத்த தந்தையின் பெயர் உச்சரிக்க முடியாத அளவுக்கு புனிதமாக கருதப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து செய்து முடித்த வேலையின் காரணமாக நாம் அவருடைய பிரசன்னத்தில் இப்பொழுது நடக்க முடிகிறது. திரைக்கு பின்னால் நின்ற பிதாவாகிய தேவன் இப்பொழுது எல்லாவற்றையும் அவருடைய கரங்களிலிருந்து இலவசமாக பெற்றுக்கொள்ள நமக்காக திறந்த வெளியில் வந்திருக்கிறார். உண்மையாக கூறினால் இந்த புத்திர சுவிகாரத்தை பெற நாம் எதுவும் செய்யவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் இதை நாம் பெற்றிருக்கிறோம். இன்று நாம் அதை நினைத்து பார்க்கலாம். மறுபடியும் நாளை சந்திப்போம். ஆமேன்.
அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றுமில்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்து நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.